ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் நடந்த பங்குனி உத்திர திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு எங்கள் ஊரில் பால் குடம் காவடின்னு சூப்பராக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பால் குடம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து காலையில் வந்து கங்கணம் கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக மூணாவது நாள் அஞ்சாவது நாள் அது மாதிரி கட்டிடுவாங்க. இங்கே சடனாக இது பண்ணதுனால அன்னைக்கு வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா காவடிக்கு வந்து அபிஷேகம் எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம நார்மலாக சாமிக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே காவடிக்கும் எல்லா அபிஷேகமுமே பண்ணாங்க. மஞ்சள் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், சந்தனம் அப்படின்னு சொல்லி இளநீர், பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அபிஷேகமுமே வந்து பண்ணாங்க காவடிக்கு. அப்புறம் வேலுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லா அபிஷேகமுமே வந்து பண்ணி ரெடி பண்ணாங்க காவடியை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஆக்சுவலாக நானே இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணதை இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். காவடி எடுத்துகிட்டு வருவாங்க எங்கள் ஊரில் எல்லா வருஷமுமே. ஆனால் இந்த அளவுக்கு கிராண்டாக வந்து செஞ்சதில்லை. இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாகவே பண்ணாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறதுக்கும் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. இப்போ காவடி அலங்காரமும் எல்லாருமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. காவடி அலங்காரம் பண்ணி முடித்தோன்னே அப்புறம் கொஞ்சம் பூஜையெல்லாம் காவடிக்கு வந்து பண்ணாங்க. இது இலையில வந்து அரிசி, தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே வச்சு பூஜையெல்லாம் பண்ணி சிறப்பாக வந்து பண்ணாங்க. பாருங்கள், இப்போ பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாய்ஸ் ஓவர் கொடுக்காம கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் வந்து பாருங்கள்.
பாங்கான கணபதி பொய்யாய் கரத்துடன் தகனிக்கு வந்ததுவார். தகதகன மயிலேறி திருநடனமாடி வரும் தணிகாசல கடவுளே. வற்றாத பொய்கை வளநாடு உருகொண்டு மலை மீது நின்ற குமரா. யாரும் இல்லை என ஒருவர் இல்லை உமையாள் எனக்கு.
கார்த்தி கார்த்தி கார்த்தி.
கீழே மண்டி போட்டு கிழமை குத்துனா தூக்கி வைப்பாங்க.
அடுத்தடுத்து காவடி தூக்குறவங்க, இளநீர் தூக்குறவங்க, வேல் எடுக்கிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊரை வந்து சுற்றி வர ஆரம்பித்தாங்க. பால் குடமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஆரம்பித்தாங்க. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காவடி ஒரு 5-6 பால் குடம் தான் இருந்துச்சு. இந்த வருஷம் அதுக்கும் மேலே நல்லாவே டெவலப் ஆகிருக்கு. அதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வருஷங்களில் இன்னும் சூப்பராக வந்து ரெடி பண்ணுவாங்க. பாருங்க, இப்போ பால் குடம் எல்லாமே வரிசையாக வச்சு தூக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டில் எடுத்த வீடியோலாம் நான் ஆட் பண்ணல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடையில வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஊரை சுற்றி வரதெல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். எங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பசங்களுக்கு தாங்க என்ஜாய்மெண்ட். அதுவும் எக்ஸாம் டைமுங்கிறதுனால கொஞ்சம் பசங்க தான் வந்திருந்தாங்க. இங்கெல்லாம் நார்மலாக.
பலவினையும் தீருமையா தானா தானா.
சாமி மலை வேலவனே வேலா.
அரோகரா.
சுப்பிரமணியானவரே சீலா.
அரோகரா.
சாமி மலை ஒரு தரம் போனா.
அரோகரா.
சொன்னதெல்லாம் நடக்கும் ஐயா தானா தானா.
சுவாமி மலை வேலவனே வேலா.
அரோகரா.
சொன்னதெல்லாம் நடக்கும் அரோகரா.
சீலா.
மலை ஒரு தரம் போனா.
அரோகரா.
சொன்னதெல்லாம் நடக்கும் ஐயா தானா தானா.
திருத்தணிகை வேலவனே வேலா.
அரோகரா.
திருவருளை அருள வேண்டும் சீலா.
அரோகரா.
திருத்தணிகை ஒரு தரம் போனா.
அரோகரா.
திருவருளை கிடைக்கும் ஐயா தானா தானா.
திருத்தணிகை வேலவனே வேலா.
அரோகரா.
திருவருளை அருள வேணும் சீலா.
அரோகரா.
திருத்தணிகை ஒரு தரம் போனா.
அரோகரா.
திருவருளும் கிடைக்குமானா.
சோழமலை வேலவனே வேலா.
அரோகரா.
சொர்க்கமெல்லாம் தெரியுமே சீலா.
அரோகரா.
சோழமலை ஒரு தரம் போனா.
அரோகரா.
சொர்க்கமெல்லாம் தெரியும் ஐயா தானா தானா.
சோழ ஆடு ஏன் எலி விட்ட?
ஏங்குதுடி கோமதி அக்கா வேற. இதாங்க கண்.
ஃபஸ்ட்டில் நார்மலாக வந்துட்டு இருந்தவங்களுக்கு கோயில்கிட்ட வந்தோன்னா அவ்வளோ சாமி வந்துருச்சு. பாருங்கள், பிடிச்சி தூக்கி நிறுத்தி இது பண்ணவே முடில, அந்தளவுக்கு வந்து சாமி வந்து வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பால் குடம் எல்லாமே. பாருங்கள், சாமி வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு இறங்கிருச்சுன்னு பாருங்கள். அவங்களால வந்து அவங்க நிற்க கூட முடியலை, அந்த அளவுக்கு வந்து சாமி வந்து வந்துருச்சு. அப்புறம் அப்படியே கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்தாங்க. பாருங்கள் எப்படி வந்து சாமி வந்து வந்திருக்குன்னு பாருங்களேன். ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் அந்த சித்தப்பாவுக்கு வந்து சாமியே வந்திருந்தது. அப்புறம் வந்து கோயிலை சுற்றி ஃபுல்லாக வந்தாங்க. கோவிலை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து காவடியெல்லாம் இறக்கி வச்சிட்டாங்க. இந்த பக்கம் அன்னதானமும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ரவுண்டு கோயிலை சுற்றி வந்துட்டு அப்படியே காவடியை வந்து இறக்கி வச்சுட்டாங்க சாமிக்கிட்ட. பாருங்கள், எங்கள் ஊர் முருகர் இவர் தான் பக்கத்தில் இருக்கார் பாருங்கள், தெரியுது பாருங்கள். அப்புறம் பால் குடம் எடுத்தவங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே பாட்டெல்லாம் பாடிட்டே வந்தாங்க பார்த்திங்களா. அப்படியே பாட்டை பாடிட்டே கோயிலையும் வந்து சுற்றி வந்தாங்க. எல்லாருக்கும் கடைசியாக இவங்கெல்லாம் வந்து திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து லாஸ்ட்டாக என் தங்கச்சி வந்து பால் குடம் எடுத்துகிட்டு வந்தா. சுற்றி வந்தா, கோயிலை சுற்றி வரும்போது லாஸ்ட்டாக வந்து வந்தா. பாருங்க, இவ தான் என் தங்கச்சி. அப்புறம் பால் குடம் எடுத்து வந்த பாலை வச்சு பாலாபிஷேகம் வந்து முருகருக்கு வந்து பண்ணாங்க. பாலாபிஷேகம்லாம் பார்க்குறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோ அற்புதமாக முருகர் வந்து பாலாபிஷேகத்தில் காட்சி அளித்தார். அவங்கவுங்க தலையிலேருந்தே இறக்கி அப்படியே நேராக வந்து பாலாபிஷேகம் வந்து பண்ணிட்டாங்க சாமிக்கு, முருகருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக முருகர் வந்து பாலாபிஷேகம் பண்ணிக்கிறாரு. அபிஷேகம் முடித்தோன்னா அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானமும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூஜை முடிஞ்சோடனே அன்னதானம் வந்து எங்கள் ஊருக்கே வந்து அன்னதானம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு சாம்பார் எல்லாமே, சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியல் மோர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. சக்கரை பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.